Kanni ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து 12ஆம் வீட்டில் அமர்வார். இதனால் வியாபார நடவடிக்கைகளுக்காக பல்வேறு இடங்களை சுற்றி ஓட வேண்டிய நிலை ஏற்படும். ஜாதகக்காரர்கள் தங்கள் வேலைக்காக ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல வேண்டியிருக்கும். இது ஜாதகக்காரர்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் அவர்களின் வேலை சுயவிவரத்தில் நிலையும் வலுவடையும். சனி இந்த மாதம் முழுவதும் 7ஆம் வீட்டில் அமர்வதால் தொழில் தங்கள் முடிவில் இருந்து முடிவுகளை எடுக்கத் தொடங்குவார்கள். அவசரப்பட்டால் எதிர்மறையான சூழ்நிலைகளை விளைவிக்கும் தவறான முடிவுகளை அவர்கள் எடுக்கலாம். 5ஆம் வீட்டின் அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதும் 6ஆம் இடத்தில் இருப்பார். இது ஒரு வக்ர நிலையில் அமர்ந்திருக்கும். எனவே உங்களால் முடிந்தவரை கடினமாக உழைக்க வேண்டும். அதிலிருந்து சரியான முடிவுகளை பெற்று தீர்வுகளில் சாதகமான சூழ்நிலையை எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் 12ஆம் வீட்டில் புதனுடன் அமர்ந்து வக்ர சனியின் முழு செல்வாக்கை பெறுவார். செவ்வாய் 4ஆம் வீட்டில் அமர்ந்து 12ஆம் வீட்டை பார்ப்பதால் ஒட்டுமொத்த குடும்பச் செலவுகளும் உயரும். குடும்பத்தில் சில வகையான செயல்பாடுகள் உங்கள் வீட்டில் நிதி செலவினங்களை அதிகரிக்கும். ஆனால் இது வீட்டில் சரியான வகையான மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் மக்கள் நடமாட்டம் இருப்பதால் வீட்டில் தொடர்ந்து சலசலப்பு இருக்கும். 5ஆம் வீட்டின் அதிபதியான சனி 6ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதாலும் சூரியன் 5ஆம் வீட்டில் செல்வாக்கு செலுத்துவதாலும் மாதத்தின் ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கும். இது உங்கள் அன்புக்குரியவருடன் ஈகோ மோதலை ஏற்படுத்தும். மாதம் முழுவதும் 7வது வீட்டில் ராகு இருப்பதால் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை சில கவனக்குறைவுகளை வெளிப்படுத்தலாம் மற்றும் தங்களை உயர்ந்தவராக கருதி தங்கள் சொந்த விருப்பத்தை பின்பற்ற முயற்சிப்பார். இதன் காரணமாக காதல் உறவில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். சூரியன் 11வது வீட்டில் அமைந்து சரியான வகையான நிதி ஆதாயங்களை உறுதி செய்வார். இதனால் நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இதனால் உங்கள் நிதி நிலைமை வலுவடையும். ராசி அதிபதி புதன் மாத தொடக்கத்தில் 12ஆம் வீட்டில் அமர்வார். அது மட்டுமின்றி வக்ர சனியும் 6ஆம் வீட்டில் அமர்ந்து புதன் மீது பார்வையை வைப்பார். மாற்று மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து செவ்வாய் 9ஆம் வீட்டில் அமைந்து புதனை பார்ப்பார். மாத தொடக்கத்தில் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் சிறிய பிரச்சனையை எதிர்கொண்டால் அது பெரியதாக மாறாமல் இருக்க உடனடியாக அதை சிகிச்சை செய்ய முயற்சிக்கவும். பரிகாரம்: புதன்கிழமை திருநங்கைகளின் ஆசி பெறவும்.